Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தான்.
இதெல்லாம் மட்டும் தெரிஞ்சதோ இனி உயிரோட குழி தோண்டி புதைச்சிருவா. ஐயா கையில வந்துட்டான், ரமேஷ் மாட்டிட்டான்.
என்ன கௌதம், எது கூப்பிட்டீங்க?
உன் புருஷனுக்கு அது அது வந்து எனக்கு வயிறு பசிச்சதுல கையில, அதத்தான் அவன் சொல்ல வரான். நான் பசி தங்க மாட்டேன்னு அவனுக்கு தெரியும் பாத்தியா, அதுதான் அவன் அப்படி சொல்ல வரான், உன் புருஷனுக்கு வயிறு பசிக்குதுன்னு.
அப்படியா கௌதம்? எனக்கு வேற எதுவும் கிடைச்சு.
என்ன கேட்டுச்சு?
எது நீங்க சொல்லிக் கொடுக்கணும்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
அதான் கையில சமைக்க தெரியாதுல எனக்கு, அதான் வீட்டுல போய் சொல்லி கொடுன்னு சொன்னான்.
எனக்கு சமைக்க தெரியாத என் புருஷனுக்கு நான் எங்க இருந்து கத்து கொடுக்க?
சுத்தம்.
சரி கௌதம், சும்மா சும்மா என்ன கூப்பிடாதீங்க, நான் பிஸியா இருக்கேன். என்ன
அப்படி என்ன வேலையில பிஸியா இருக்க? ஏன் பொண்டாட்டி எங்க? என்ன உரிமையா பொண்டாட்டிங்க? டேய், உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலடா. கண்டிப்பா ஆகணுமா என்ன? கல்யாணம் ஆனாதான் மாப்பிள்ள நீ வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியும், இல்லன்னா பாதியிலே பிச்சுக்கிட்டு போயிருவா. அட ஆமா, என் அறிவு கண்ணை திறந்துட்டீங்க மச்சான். அப்ப இவ்வளவு நேரம் நீ குருடு அலைஞ்சியாங்க? எப்படா உண்மையை சொன்னா எல்லாருக்கும் கசக்கத்தான் செய்யும். சரி நீ சொல்லுமா, யாழ் எங்க?
அவ திவ்யா கூட இருக்கா.
என் பொண்டாட்டி என்ன செய்தா? பேசுறாளா? என்ன மாப்பிள்ள இது கேள்வி? ஏன் என்னாச்சு? அவ என்ன ஊமையாவா இருந்தா பேசுறாளான்னு கேட்க? அவதான் கொஞ்ச நாளா ஊமையா இருந்துட்டால மாப்பிள்ள, அதான் கேட்டேன் சகஜமா பேசுறாளா என்னன்னு.
உன் பொண்டாட்டி சகஜமா தான்ப்பா பேசுறா.
சந்தோஷ கையிலு.
சரி வினோத், எல்லாரும் கூட பேசிட்டு இருக்கீங்க, ஏதாவது எடுத்துட்டு வரட்டா சாப்பிடுறதுக்கு?
ஆ கொண்டு வா கையிலு.
சரி வினோத், சந்தியா எப்ப வருவாங்க?
வர சொல்லியிருக்கேன், வருவாங்க.
சரி கார்த்திக், நம்ம வந்து இவ்வளவு நேரம் ஆயிட்டேன், அதான் வரக்காணுமேன்னு கேட்டேன்.
பக்கத்துல தானே வீடு, பொறுமையா ரெடியாகி வருவாங்க.
சரி கார்த்திக், நான் போய் சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
கையில ரூம் நல்லா பெருசா இருக்குனே. ஆமா சக்தி, அன்னைக்கு தான் நம்ம பாக்கல. என்ன அவங்களாம் வேற எங்கதான் உட்காந்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இங்க வந்திருக்கீங்களாக்கா? ஆமா, பிறகு எப்போ வந்தீங்க? வினோத் தூக்கு மாட்டிக்கிட்டாங்களா? அதுக்கு அடுத்த நாள் தான் விஷயம் கேள்விப்பட்டு நாங்க வந்தோம். கனடால இருக்க கௌதம்க்கு தெரிஞ்சிருந்திருக்கு, ஆனா எங்களுக்கு தெரியாம போயிட்டு பாத்துக்க. பிறகு அவங்க சொல்லிதான் எங்களுக்கே தெரியும். அது நாங்க அடுத்த நாளே வந்தோம். ஒரு நேரம் ரெண்டு நேரமா? எப்படிதான் அவனுக்கு அவ்வளவு தைரியம் வந்துச்சோ தெரியல. எத்தனை நேரம் அவன் எத்தனை நேரம் ட்ரை பண்ண என்ன, அழைப்பு வந்தா தானே போக முடியும். ஆனா என்ன, ஒரு நேரம் சாவு வரைக்கும் போயிட்டு வந்துட்டாலே இனிமே நம்ம அந்த திசை பக்கமே போக கூடாதுன்னு நினைப்போம். ஆனா அவன் மட்டும் எப்படி இவ்வளவு தைரியமா இருக்கான்னு தெரியல. இன்னைக்கு காலையில வரைக்கும் சாவணும்னு நினைச்சிருக்கானே, அவனை என்ன சொல்ல? தைரியசாலிதான். ஃபர்ஸ்ட் டைம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து போய் தாமிரபரணி ஆத்து பாலத்துல இருந்து குதிக்க போயிருக்கான். ஆமா சக்தி, அப்ப தானே ரெண்டு பேரும் வந்து காப்பாத்தி வேற ஒரு குழிக்குள்ள தள்ளினானுவே. என்ன குழின்னு யோசிச்சுட்டு இருக்க அப்படிதானே? நீ கேட்க மாட்டே, நானே சொல்றேன். வினோத் ஆத்து பாலத்துல இருந்து குதிக்க விடாம காப்பாத்தி நேரா ஒயின் ஷாப்புக்கு கூட்டிட்டு போயிருக்கானுவே. நீ இதை குடி, அதுக்கப்புறம் உனக்கு சாவணும்னு நினைப்பு வராது, ஏன் யார பத்தியுமே உனக்கு நினைப்பு வராது அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க வச்சிருக்கானுவன். நைட் வரைக்கும் அங்கதான் இருந்திருக்கான் அவன். அண்ணனும் கார்த்திக்கும் எங்கெல்லாமோ தேடி பைத்தியக்காரங்களாயி கடைசியில உன்னை கடத்தி வச்ச போலீஸ்காரன் அவன் உதவியோட தான் அவனை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னமா ஆக்ட் பண்ணிட்டான். சரி அதுதான் முடிஞ்சு போச்சேன்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா தீபாவளி முடிச்சு அடுத்த நாள் அண்ணன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டான். எப்படின்னா தீபாவளி முடியும்னு இருந்திருப்போம் போல. அண்ணன் ரம்யாக்காவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருந்திருக்காங்க. அம்மாவை பாத்துக்க சொல்லிட்டு போயிருந்திருக்காங்க. ஆனாலும் இவன் தூங்குற மாதிரி நடிச்சு அவங்கள ஏமாத்திருக்கான். பிள்ளை சாப்பிடாம தூங்கிட்டானே நினைச்சு பால் கொண்டு வர கேப்ல அண்ணன் வேலையை பார்த்துட்டான். மும்பைக்கு தலை தீபாவளிக்கு போன கார்த்திக்கு தெரிஞ்சிருக்கு. அண்ணனுக்கு கால் பண்ணி உடனே வர வச்சு அவன் உயிரை காப்பாத்திட்டாங்க. அவன் உயிர் அவன், அதனாலதான் அவன் காப்பாத்திட்டான். நீயும் அவனோட உயிர் தான். உனக்கு தோணுச்சா நீ கூப்பிட்டேன்னு அவன் சாவணும்னு நினைச்சிருந்திருக்கான். உண்மையிலே நீ தான் கூப்பிட்டியா?
என் இதழ் மேலின்று வாழும் மௌனங்கள்,
நான் யாரையும் கூப்பிடல, நான் யாரையும் நினைக்கல. ஓ நினைக்கலையோ?
என் மனம் பேசுதே நூறு எண்ணங்கள்.
உனக்கு என்ன தெரியும் இங்க நடந்தது? ஒண்ணு சொல்றதுக்கு இல்ல. ஆனா நீ தெரிஞ்சுக்கணும்னு கூட நினைக்கல பத்தியா? அதை நினைச்சாதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. அவன் பட்டு வேதனையெல்லாம் சொல்ல முடியாது. ஆனா நீ ஊனு கூட கேட்க மாட்டேங்க. இப்பதான் தெரியுது. ரம்யா சொல்லும்போது நீ இப்படிதான் கல்லா இருந்தியோ?
வெள்ளை மேகத்துண்டுக்குள் எழும் மின்னல் போல்
எங்க கிட்ட வினோத் ஏற்கனவே சொல்லியிருக்கான், எக்காரணத்தை கொண்டு என்ன பத்தி அவகிட்ட பேசிடாதீங்கன்னு. என்ன நீ அதை கேட்டு பரிதாபப்படணும்னு அவன் விரும்பல, நாங்களும் அதை விரும்பல. அப்படி இருந்து உன்கிட்ட பேசணும், நாங்க எதுக்கு உன் பின்னாடி சுத்தணும்னு நீ நினைச்சிருப்ப. எங்களை பொறுத்தவரை உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும்னு நாங்க நினைச்சோம். ஏன்னா உங்க வீட்லயும் சொல்றதுக்கு ஆள் இல்ல, நீ யார்கிட்டயும் கேட்க போறது இல்ல. அதனாலதான் நான் இப்போ உன்கிட்ட சொன்னேன் உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு. இதை நீ கேட்ட அவன் மேல பரிதாபப்படணும்னு நான் சத்தியமா உன்கிட்ட சொல்லல. உனக்குமே தெரிஞ்சிருக்கணும்னு நினைச்சுதான் நான் சொன்னேன். நாங்க சொன்னது தப்புனா எங்களை மன்னிச்சிரு. இதுக்கு மேலேயும் நான் அவனை பத்தி எதுவும் பேச விரும்பல. ஏன்னா அவன் பேச்சடத்துல உனக்கு விருப்பமா இல்ல. இதுக்கு மேல ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல.
எந்த வாழ்வெங்கும் மின்னல்.
அப்புறம் அப்பதான் திவ்யா நாங்க இங்க வந்தோம். கார்த்திக்கு மும்பைல இருந்து வந்துட்டான், சந்தியாவை கூட்டிக்கிட்டு. அப்பதான் நாங்க மூணு பேரும் ரம்யாக்கா கிட்ட பேசிக்கிட்டு இங்க இருந்து போறதுக்கு மனசே இல்ல. ஏன்? ரம்யாக்கா வயித்துல கைய வச்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். ஓ அப்படியா? இத்தனை நாள் உங்க வீட்டுல இருந்தாலே ஃபீல் பண்ணியா? இல்லக்கா, நான் இங்க அவங்க கிட்ட பேசுனேன். ஓஹோ அப்படியா? விடிய விடிய உங்க அம்மா கிட்ட தான் பேசினாலோ? ஆமா, அவங்க ரூம்ல தான் படுப்பாங்க. பிறகு அவங்களுக்கும் பேச்சு துணைக்கு ஆள் வேணும்ல. நல்ல விட்டு கொடுக்காம பேசியமோ அக்காவை. எனக்கு செய்ய சொல்றீங்க? கொஞ்சம் ஏத்து பேசுமா. எங்களுக்கெல்லாம் வினோத் தைரியத்தை சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கான். உனக்கு சொல்லி கொடுக்கலையாமோ? நீ தைரியமான பொண்ணுன்னு தானே நான் கேள்விப்பட்டேன். அவன் அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்கான்னு வேற சொன்னா. அதெல்லாம் வெளியே வர மாட்டேங்குதே. ஓ நீ தான் சொன்னலானே, கிணத்துல குதிக்கும் போதே அவனோட நினப்பெல்லாம் போயிட்டுன்னு வேற சொன்னேன். அப்ப தைரியமும் போயிட்டா இருக்கும் கையிலே. அதான் பிள்ளை தைரியம் இல்லாம இருக்கா. இனிமே தைரியம் வந்துரும் சக்தி. எப்படி சொல்ற? யார் கல்யாணம் முடிச்சிருக்கா? நம்ம அண்ணே, அவளுக்கு புருஷன். அதெல்லாம் தைரியத்தை ஊட்டிடுவான். சரிதான் கையிலே.
திவ்யா, ஓ, எல்லாரும் இருக்கீங்களா? சரி, நான் பிறகு வரேன்.
நீ இரு வினோத், நாங்க வெளியே போறோம்.
இல்ல இல்ல இருங்க, நான் அப்புறமா வரேன்.
நீ உள்ள வா வினோத், நாங்க கிளம்புறோம்.
சரி கயலு.
இருப்பது உன்னை ரசித்திட என்று சொல்ல பிறந்தேன்.
Happy Valentine's Day Divya. Rose வாங்கிப்பியா?
அட வருஷத்தில் ஒரு முறைதான் இந்த காதலர் தினம் வருது.
I love you Divya. போன வேலண்டைன்ஸ் டேக்கு உனக்கு நான் gift கொடுத்தேன். அதை நீ இன்னும் வச்சிருக்கியா என்னன்னு எனக்கு தெரியல. என்ன நான் கொடுத்ததே உனக்கு தெரியாத அளவுக்கு தான் வச்சுட்டு போனேன். அப்பவே நான் நினைச்சேன், இந்த வருஷம் தான் இவளுக்கு தெரியாம கொடுத்துட்டு வந்துட்டோம், அடுத்த வருஷம் உன் கண்ணை பார்த்து gift கொடுக்கணும்னு நினைச்சேன்.
உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கா இந்த புள்ள, வீணாக இவ மனச கிள்ளாத.
என்னால gift வாங்க போக முடியல, ஆட்கள்லாம் வந்துருவாங்க. இன்னொன்னு காலையில இருந்து பரபரப்பா இருந்ததுல இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டேனே மறந்துட்டேன்.
அடி உனக்கும் எனக்கும் மட்டும்தான் அது வருஷம் முழுதும் வருது.
மன்னிச்சுக்க, அடுத்த வருஷம் நான் கண்டிப்பா gift கொடுக்குறேன். சரி திவ்யா, நான் கிளம்புறேன், எல்லாரும் வந்துருவாங்க. I love you Divya.
எத்தனை பெண்களை கடந்திருப்பேன், இப்படி என் மனம் துடித்ததில்லை.
ஐயா, என் தேவதை எங்கதான் இருக்கா? சக்தி,
என்னை மெல்ல மெல்ல கொல்ல வரும் மோகினியா.
ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே சக்தி. வாங்கு, நான் உனக்காக கனடால இருந்து வந்திருக்கேன்.
எது இத சொல்றதுக்காகவா?
கிட்ட வந்து நின்னா அத குற்றம் என்று சொன்ன.
அது இல்ல, I love you சொல்றதுக்காக வந்திருக்கேன். I love you Sakthi.
ஏ உசுர ஓ உசுரா தார கை மாத்தி.
Happy Valentine's Day.
Happy Valentine's Day.
எது சொன்னாலும் திருப்பி சொல்லுவாளா? மறுபடியும் ஒரு தடவை I love you சொல்லி பாப்போம்.
என்ன சொல்ல எப்படி சொல்ல எதுக மோன கைவசம் இல்ல.
I love you Sakthi.
ஏழு ஸ்வரம் எட்டாம் ஆகாதோ நான் கொண்ட காதலின் ஆழத்தை பாட.
ஓஹோ, உஷாரா தான் இருக்காளோ. சரி, நம்ம பச்சை படிக்கிறது போல நம்ம கிளம்புவோம்.
புயல் வந்து போனதொரு வனமாயானதடி என் உள்ளம்.
போயிட்டு வரேன்.
குரு கண்ணாலே காதலை சொன்னாலே.
No response. பேசாம போயிட வேண்டியதான்.
இருதயம் முறைப்படி துடிக்கவில்லை, இதற்கு முன் எனக்கு இது நிகழ்ந்ததில்லை.
I love you Gautham.
அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒத்தால நான் ஃபீலு.
ரோஸ்லாம் கொடுத்தாச்சா?
ஆமாமா, உனக்கு மாப்பிள்ளை கொடுத்தானே நீ வாங்குனியா?
நான் கீழே போறேன்.
மூஞ்சி பாரு, திமிரு பிடிச்சவா. அவ கேட்டதுக்கு நம்ம பதில் சொல்லணுமா? ஆனா நம்ம கேட்டதுக்கு அவ பதில் சொல்ல மாட்டாளாம். திமிரு. மாப்பிள்ளை சொன்ன மாதிரி கொஞ்சம் நெஞ்ச திமிரா இருக்கு இவளுக்குலாம். அவன் பேர இடத்துல நழுவி போய்கிட்டு இருக்காளே, இவன் கிட்ட பூ வாங்கிருப்பா.
ஆனா பூ கட்டில கிடக்கு. அந்த பூ வாங்கின மாதிரி தெரியலையே, யாரோ தூக்கி எரிஞ்ச மாதிரில இருக்கு. இவதான் வாங்கி எரிஞ்சிருப்பாளா? இல்ல மாப்பிள்ளை தான் கொண்டு வந்தது எப்படி திருப்பி கொண்டு போறதுன்னு நினைச்சு கட்டில தூக்கி எரிஞ்சிட்டு போனானா? என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. சரி, அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல உள்ளது நம்ம என்ன சொல்றதுக்கு இருக்கு? ஆனா இவ எப்படிதான் நம்ம கெட்டுக்கு சேர போறாளே தெரியல. சொந்தம்னாலே இப்படித்தானே. கார்த்திக் வைஃப் அசல் தான், ஆனா எல்லாரோடையும் நல்லா சேர்ந்துக்கிட்டா. இவளும் இருக்காளே. சரி பாப்போம். இது என்ன வந்திருக்கு?
லட்டு.
குலாப் ஜாமுன்லாம் இல்லையா? வளகாப்பு வீட்டுல குலாப் ஜாமுன்லாம் கொடுக்க மாட்டாங்க மாப்பிள்ள. முறுக்கு, லட்டு, அதிரசம் இதெல்லாம் தான் கொடுப்பாங்க. ஓ, வளகாப்பு ஐட்டமா இதெல்லாம்? லட்டு மட்டும் தான் வந்திருக்கு, முறுக்கு அதிரசம் எங்க?
பின்னாடி வருது.
என்னமோ மாட்டு வண்டியில வர மாதிரி சொல்ற.
உங்ககிட்ட யாராவது பேச முடியுமா?
சும்மா இரேண்டா. சரிம்மா, லட்டுவா வச்சுட்டு போ.
சரி கௌதம்.
மத்ததெல்லாம் போய் கொண்டு வாங்க. பாத்தியா அழுத்துக்கிட்டத? சரி வாங்க, எல்லாரும் லட்டு சாப்பிடுவோம். மாப்பிள்ள நீ தான் ஃபர்ஸ்ட் ஸ்வீட் எடுக்கணும், கொண்டாடு. சரி மாப்பிள்ள. நான் நீ கேட்ட மாதிரி அடுத்த ஐட்டம் வந்துட்டு முறுக்கு. ஓ, அவங்க கையில வச்சிருக்கிறது முறுக்கா? பாத்தியலா அவங்க அவன எங்க இருக்குன்னு? அவளோட அண்ணங்க நாங்க எங்க உட்காந்துருக்கோம். உனக்கு கொஞ்சமாவது பயம் இருக்கா? எங்க முன்னாடி நீ சைட் அடிக்கிற? நான் ஏன்டா பயப்படணும்? நீயும் தான் என் தங்கச்சி சைட் அடிச்ச. நான் என்ன கேட்க செஞ்சேன்? அதுக்கு இது சரியா போச்சு. நீ எல்லாம் கேட்கவே கூடாது பாத்துக்க. நீ ஏமா இன்னும் நின்னுட்டு இருக்க? முறுக்கு வச்சுட்டு கிளம்பு.
சரி வினோத்.
ஏன்டா போக சொல்ற? ஏ சும்மாடா, நீ வச்சுட்டு போமா. ஏ ஏன் போற, ஏன் போற? ஏன்டா நீ இப்படி அலையுற? அவளை பார்த்ததும் என்னோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல. மாப்பிள கல்யாணம் முடிஞ்சதும் வேலைக்கெல்லாம் வருவியா இல்லையா? இல்ல டவுன மறந்துருவியா அத்தோட? அது அப்போ பாப்போம் மாப்பிள. இப்போ உனக்கு ஓகே ஆன உடனே எனக்கு கட் பண்ணி விடுதியோ? நல்ல என்னடா உனக்கு? சிரிப்பு பாருங்களேன். போறாமடா உனக்கு இருக்காதா பின்னே? கேட்டியா வினோத், கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி இப்படி உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்றானே. கல்யாணம் மட்டும் பிடிச்சதோ மாப்பிள்ளைய கையிலே பிடிக்க முடியாது. என்ன மாப்பிள்ள சிரிக்க சம்பந்தமே இல்லாம? அப்ப அப்படிதானா? பயபுள்ள நீ அமைதியா இருந்தியேன்னு பார்த்தேன், அப்ப இப்படிதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கியா நீ? கல்யாணம் முடிஞ்சாலே அந்த மாதிரி யோசனை எல்லாம் வரதானே செய்யும். சின்ன திருத்தம், உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல ராஜா. ஒரு 2 நிமிஷம் சந்தோஷத்துக்காகவாது. ஆமா அப்படித்தானே, உங்களால அமைதியா இருக்க முடியல, உடனே கட் பண்ணுதானே. இனி ஒரு 2 நிமிஷம் கூட சந்தோஷப்பட விடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிய. நல்ல என்னண்டா உங்களுக்கு எல்லாம். பிறகு கல்யாணம் முடிஞ்ச நாங்களே சத்தக்கிட்டாம இருக்கோம். உனக்கு கல்யாணமே முடியல, உனக்கு கற்பனை அங்க வரைக்கும் போதும். களவாணி பயல அதை கட் பண்ணோம். என்ன பத்தியா உண்மை வெளியே வந்துட்டு. ஏ போடா.
இன்னும் நாங்க வச்சதே நீங்க சாப்பிடலையா?
உன்னை பார்த்த ஜோரில என் அப்பன் பேச்சும் ஏறல.
ஏன் நீங்க வச்சதெல்லாம் நாங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க எங்க கையில டீ தருவீங்களோ?
நான் உங்ககிட்ட பேசல.
ஆனா நான் உன்கிட்ட தான் பேசுறேன்.
நீதான் எப்பவு நெஞ்சில, இதை யாரு கிட்டையும் சொல்லல. எனக்கு நீதான் அஞ்சல, நான் இதுக்கு மேல கெஞ்சல.
எல்லாரும் டீ எடுத்துக்கோங்க.
எப்படி என்கிட்ட வருவாளா? அப்ப பாத்துக்கிட்டு உன்னைய மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கடா. சரிடா, கேட்டுட்டு போது உனக்கு. இதுக்கு மேல சொல்ல ஒண்ணு இல்ல.
காஃபி எடுத்துக்கோங்க.
நல்லா ஞாபகப்படுத்தி பாரு.
என்ன ஞாபகப்படுத்தணும்?
உன்னை நான் முத முதல்ல எப்படி பார்த்தேன்?
கண்டிப்பா தான் பார்த்திருப்பீங்க.
அடிச்சா பாரு சிக்ஸர். ஏ சுமார்டா, லவ்வர்ஸ்க்கு நடுவுல வராத. சக்தி எல்லாத்தையும் மாத்திட்டியா என்ன? உன் பொண்ணு பக்கம் வந்தப்போ நீ எனக்கு காஃபி கொடுத்த. அம்மா அதை வாங்கி நீ குடிச்சிருப்ப. ஏன்டா நீ இப்படி இருக்க? நடு நடுவுல பேசிக்கிட்டு. பழைய ஞாபகங்கள்டா, அவருக்கு ஞாபகப்படுத்தணும்ல. ஆமா, அவ கொஞ்ச நாள் கோமால இருந்த பாரு, ஞாபகப்படுத்துறியாம். கர்த்தரே, கனடால இருந்தாலும் அதான் ஜீசஸ்க்கு மாறிட்டான் போல. என்ன இருந்தாலும் மாப்பிள்ளைக்கு அந்த பழைய ஞாபகங்கள்லாம் இருக்கும் தானே. கிறிஸ்டின்காரங்களோட பழகி இருக்கான், ஐயாவுக்கு பிடிக்குமே நினைச்சுக்கிட்டு அடிக்கடி குலாப் ஜாமுன் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் ஞாபகத்துல வந்துட்டு போமா இல்லையா? அததான் மறக்காம இப்ப ஐயா கர்த்தரேன்னு சொல்லிட்டு இருக்காரு. என்ன இருந்தாலும் பழைய உறவு பழைய ஞாபகங்கள்லாம் வந்துட்டு போமா இல்லையா? அதான் முன்ன முன்ன வந்துட்டு போகுது போல. பத்த வச்சுட்டே பரட்ட
டீ எடுங்க.
எடுத்துக்கிட்டு சக்தி.
ஜெனி
அதை நீ இன்னும் மறக்கலையா? கொழுந்து விட்டு எரியுதுடா. சரி சக்தி, டீய குடு.
கையில தர முடியாது. இங்க நான் வச்சுட்டு போறேன், எடுத்துக்கோங்க.
ஏன் எனக்கு மட்டும் ஏன் பி
இங்க நான் வச்சுட்டு போறேன், எடுத்து குடிக்கன்னா குடிங்க, இல்லைன்னா தூர ஊத்துங்க.
மாப்பு வச்சுட்டியா ஆப்பு? எப்படி? ஏன் ஏன் உனக்கு இந்த கொலவெறி? சும்மாதான். உனக்கு கல்யாணம் ஆயிட்டு மாப்ள, நீ இப்படி செய்யலாமா? ஏன் கல்யாணம் முடிச்சவங்க இப்படி செய்யக்கூடாதுன்னு ஏதாவது சட்டமா என்ன? சட்டம்லாம் இல்ல, இப்படி பத்த வச்சுட்டியே. அதெல்லாம் அவ ஒண்ணு தப்பா எடுத்துக்க மாட்டா. நீ எப்படி இருந்தா அவளுக்கு தெரியுமே. அவளுக்காக தான் நீங்க வந்து கிடக்கணும், அவளுக்கு தெரியும். வேற என்ன? சரிதான் மாப்ள. ஆனா கையில டீ தரமா போயிட்டாலே அவ தந்தது நீ எடுத்துக்க வேண்டியதானே? உனக்கு என்னடா ரொமான்ஸ் கேக்குது? அதுவும் எங்க முன்னாடி? என்னடா இது நியாயம்? ஹாஸ்பிட்டல்ல வச்சு பேச விடல, இங்க வச்சு பேச விட மாட்டேங்கிறியே. என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை? உனக்கு தெரியாத மாப்ள, சின்ன குட்டி, அது என்ன ஏன் முன்னாடி ரொமான்ஸ் பண்றீங்கன்னு சொல்லி என்னையும் ராமகிருஷ்ணா ஏசிட்டா மாப்ள. அப்போ ஹாஸ்பிட்டல்னு கூட பாக்காம நீங்க ரெண்டு பேரும் அங்க நின்னு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. என்ன மாப்பிள்ள செய்ய? கிடைக்கிற கேப்ல தானே கிடா வெட்ட முடியும். என்ன சரியா சொல்லிட்டோம்ல? அப்புறம் ராமகிருஷ்ணா உன்னையும் சின்ன குட்டி மிரட்டி வச்சிருக்கான்னு சொன்னானே, நீ என்ன பண்ணியோ? செத்தியை என் பொண்டாட்டிட்டு பேசிக்கிட்டு தான் நின்ன பாத்துக்க. எங்களை மிரட்டுதா? போய் சொல்லுதான் ரொமான்ஸ் பண்ணான். நான் பக்கத்துல நின்னம்ல, எனக்கு கேட்டுச்சுலா. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காதலிக்க தெரியாதுன்னு சொன்னேன். அது சும்மா சொல்லி பார்த்தேன். டீச்சரை கரெக்ட் பண்ணலாம்னு பார்த்துருந்துருப்பான். களவாணி பயல, எப்படிலாம் ஏமாத்துற நீ? அப்ப உண்மையிலே உன் மனசுக்குள்ள அந்த நினைப்புல இருக்குனே. இரு இரு, இன்னைக்கு போறதுக்குள்ள உன் பொண்டாட்டிட்டு சொல்லாம விட மாட்டேன் பாத்துக்க. என்னைய மாப்பிள்ள சக்தி கிட்ட மாட்டி விட்ட மாதிரி உன்னைய உன் பொண்டாட்டி கிட்ட மாட்டி விடாம விட மாட்டேன் பாத்துக்க. நீ எவ்வளவு வேணாலும் சொல்லிக்க, அவ என்ன நம்பியா போறா? அண்ணா தான் அடிச்சிட்டாம்ல சிக்ஸரு.
சரி, அவன் பொழைச்சு போறான். இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் ராமகிருஷ்ண குடும்பத்துல பத்த வச்சு பிரயோஜனம் இல்ல. ஆனா மாப்பிள்ள, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். என்ன செஞ்சிருவ? உனக்கும் திவ்யாக்கும் நடுவுல நான் பத்த வைக்கல, கௌதம்ங்கிற பேரை கேளத்தம்னு மாத்திருவியோ? அட படுபாவி, நான் எப்போ என் பேரை கேளத்தம்னு மாத்துவேன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? அதுக்கு அடுத்து சொல்ல அந்த டைலாகே தானே, என் பேரை நான் மாத்திக்கிறேன்னு. நீ கூடிய சீக்கிரத்துல மாத்திக்க வேண்டியிருக்கும். ஏன் அப்படி சொல்ற? நீ என்னதான் பத்த வைக்க நினைச்சாலும் அங்கன பத்தி எரிய போறது இல்ல. ஏன்னா நான் எப்படி போனா அவளுக்கு என்ன? நீ என்ன சொன்னாலும் அவ காதுலனா அவ வாங்கிக்கவே மாட்டா. யாரும் எப்படி போயிட்டு போறாங்கன்னு அவ பாட்டுக்கு இருப்பா. எதுக்கு பத்த வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு பிரயோஜனம் இல்ல மாப்பிள்ள. சண்டைக்கு தான் பத்த வச்சு பாரு. நான் சும்மா சொன்ன மாப்பிள்ள, சீரியஸ் எடுத்துக்கிட்டியா என்ன? ஐயோ மாப்பிள்ள, நான் சீரியஸா எடுத்துக்கவே இல்லையே, உண்மையா சொன்னேன். சரி மாப்பிள்ள, அதெல்லாம் விடு.
மாமா
என்ன சின்ன சின்ன குட்டின்னு கூப்பிடலாம்ல?
என்ன கூப்பிடலாம் மாமா.
சரி உட்காரு.
உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்ன சொல்லணுமோ? யார பத்தி சொல்ல போற?
அக்காவை பத்தி தான்
சரி சின்ன குட்டி சொல்லு.
சொல்றேன் மாமா. நான் விஷயம்ல கேள்விப்பட்டேன்.
பெரிய மனுஷன் என்ன விஷயம் கேள்விப்பட்டிருக்காங்களோ தெரியலையே. என்ன விஷயமோ?
அக்கா தப்பு பண்ணதுனாலதான் அக்காவை நீங்க அடிச்சிட்டீங்கன்னு அப்பா சொன்னாங்க.
சரி, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணுமா?
அதெல்லாம் இல்ல மாமா, அவ தானே தப்பு பண்ணிருக்கா, அதுக்கு நீங்க மன்னிப்புலாம் கேட்க வேண்டாம்.
சரிம்மா, அப்புறம்?
இனிமே அவ தப்பு செஞ்சான்னு அவளை அடிக்காதீங்க, சத்தம் மட்டும் போடுங்க சரியா? ஏன்னா அக்காவை நீங்க அடிக்க போய் தானே அவ போயிட்டா. இனிமே அப்படி செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க.
சரிம்மா, இனிமே நான் அவளை அடிக்கவும் மாட்டேன், அவளை சத்தமும் போட மாட்டேன்.
இல்ல தப்பு செஞ்ச கண்டிக்க தானே செய்யணும், அதை செய்யலாம். நீங்க அடிக்க மட்டும் செஞ்சிடாதீங்க, அவ ரொம்ப சாஃப்ட்.
அதான் தெரியுமே. சாரி உங்க அக்காவை அடிச்சதுக்கு.
என்கிட்ட எல்லாம் கேட்க வேண்டாம்.
ஓ, உன் அக்கா கிட்ட கேட்கணுமோ?
சாரிலாம் கேட்க வேண்டாம் மாமா, அதெல்லாம் இருக்கட்டும் பரவாயில்ல. அடிக்க மட்டும் செய்யாதீங்க சரியா? இனிமே நீங்க அடிச்சீங்கன்னு கேள்விப்பட்டேன், பிறகு நான் பொல்லாதவள ஆயிரும் பாத்துக்கோங்க.
சரிம்மா.
சரி நான் போயிட்டு வரேன்.
சரி சின்ன குட்டி. ஷாக்க குறடா. நல்ல வேளை உன் அக்கா புருஷன் உயிரோட விட்டுட்டு போறா. அன்னைக்கு கதிர சீவிருவேன்னு சொன்னா, நீனும் அவ அக்கா மேல கை வச்சனா சீவுவேன்னு சொல்ல விட்டுட்டு போறல, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க. பாத்தீங்களா என் நிலைமைய? பிறகு ஒரு ஆளாவது எச்சரிக்கை வேணும்லப்பா. எல்லாரும் மாமா மாதிரி கேட்காம இருக்க முடியுமா? சரிதான்டா, நான் யாருக்கெல்லாம் தான்டா பயப்பட? யாரு நீ பயப்படுத்தியாங்க? பிறவு என் பொண்டாட்டிக்கு பயப்படுதேன், என் பொண்டாட்டியோட தங்கச்சிக்கும் நான் இப்ப பயப்படதான் வேண்டி இருக்கு. என் நிலைமைய பாத்தியா மாப்பிள்ள? என்ன நிலைமை? நல்ல நிலைமை தான். கம்முனு இரு. அண்ணா எல்லாரும் வந்துட்டாங்க, பெரிய பழம் வந்தாச்சு. வாங்க மாமா. ஆமா மர்மோனே, இதெல்லாம் எங்க கொண்டு போய் வைக்கணும்? நான் எடுத்துட்டு போறேன் மாமா. சரி மர்மோனே. திவ்யா எங்க? கிச்சன்ல இருக்கா மாமா. சரி மர்மோனே, நான் போய் பாக்கேன். மத்தவங்க எல்லாம் எங்க மாமா? வந்துட்டு இருக்காங்க. சரி மாமா.
வினோத் சொல்லு கார்த்திக், இந்த பேக்கை நீ தனியா தூக்கிட்டு வந்திருக்கியா இல்ல ராமகிருஷ்ணாவை வர சொல்லட்டா இதை தூக்குறதுக்கு? ஏன்னா நீ போட்டுக்கிற சைஸ்ல தெரியுது இந்த பேக் ரொம்ப வெயிட்டா இருக்கும்னு. ராமகிருஷ்ணாவையும் அண்ணனையும் வர சொல்லட்டா? ஏன்டா ஒரு உடம்பு சரியில்லாத மனுஷன் வெயிட் தூக்க கூடாதுன்னு இந்த பேக் என்ன தூக்கிட்டு வரேன். இன்னொன்னு இது பொண்ணுங்களோட பேக், நீங்க எல்லாம் தூக்க வெக்கப்படுவீங்க. ஆனா எனக்கு ஏற்கனவே பழக்கம் இருக்கு, அந்த பழக்கத்துல தான் தூக்கிட்டு வரேன். இதை போய் நான் கீழே இருந்துட்டு இதை நீ கொண்டு போடா அப்படின்னா சொல்ல முடியும்? அது நல்லா இருக்காதுல கார்த்திக், அதனால தான் நான் தூக்கிட்டு வரேன். நீ கீழே வச்சு என்ன சொன்ன? நான் கொண்டு போறேன்னு. இப்ப என்னன்னா பேக என் கையிலயும் பெட்டி அவன் கையிலயும், நீ திவ்யாவோட காலேஜ் பேக் மட்டும் எடுத்து போட்டு வந்துட்டு இருக்க. அந்த பேக்குள்ள என்னடா இருக்க போகுது? ஒரு நோட் புக்கு, ஒரு பென்னு, இதான் ஐயா நீங்க கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. கஷ்டமா இருக்கும்ல களவாணி பேல, வர வர வேலை கல்யாணம் ஆயிட்டு இருக்க. பாரு மாப்பிள்ள, உன் மாப்பிள்ளைய அவன் எப்படி எல்லாம் பேசுறான்னு நீயும் கேட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்க. அவன் சரியா தானே சொல்றான். சரி அதெல்லாம் இருக்கட்டும். அப்படியே கார்த்திக் ஒரு விஷயம் சொன்னான், பாட்டில் எல்லாம் அப்புறப்படுத்துன்னு. அதுக்கு நீ என்ன சொன்ன? அப்புறமா நான் அப்புறப்படுத்துதேன்னு சொன்னேன். இப்ப திவ்யா வந்துட்டால என்ன பண்ண போற? ஐயோ ஆமா, இப்ப என்ன பண்ண? தற்சமயத்துக்கு மச்சானோட ரூம்ல வச்சிருவோமா? அண்ணன் எடுத்து குடிச்சிட்டாங்கன்னா தெரியுமா வைப்போண்டா. நான் சொல்லிட்டாங்களா? போய் எடுத்துட்டு வா போ. சரிடா நான் போய் எடுத்துட்டு வரேன். அப்படி அவன் எங்க வச்சிருக்கான்னு நாங்க பாக்கணுமே. அது பாத்ரூம்ல இருக்கு, விளங்கும், போய் எடுத்துட்டு வா. சரிடா.
இல்லம் கோயிலடி, அதில் பெண்மை தெய்வமடி.
இது என்னது, மிளகாத்தூளா? அங்க ஒண்ணு இருக்கு, அதுவும் ரெட் கலர்ல தான் இருக்கு. எத்தனை மிளகாத்தூள் டப்பா? டேஸ்ட் தான் பண்ணி பார்த்து கண்டுபிடிக்கணுமா? எழுதி கூட வைக்காம இருக்காங்க. என்ன பண்ண?
மணமகளே மணமகளே வாழும் காலம் சூழும் மங்களமே.
என்ன பண்ண போற?
அப்பா
குணமகளே குலமகளே பாலும் தேனும் நாளும் பொங்கிடுமே.
என்ன பண்ண போறியோ?
எல்லாம் ஒரே கலர்ல இருக்குப்பா. அதான் எனக்கு தெரியலையா? அதான் அதுல நேம் எழுதி விட்டணுப்பா, என்னென்ன பொடின்னு. ஏன்பா சிரிக்கீங்க?
என் பிள்ளை பொறுப்புள்ளவள ஆயிட்டாலன்னு நினைச்சு சிரிக்கேன்.
எல்லாம் தெரிஞ்சுக்கணும்லப்பா. அத்தை வேற வீட்டுல இல்ல, நான் தானப்பா சமைக்கணும். என்ன பொடின்னு தெரிஞ்சாதானே நாளைக்கு சமைக்க முடியும்.
வருமம் கிட்ட கேட்க வேண்டியதானே?
அத்தை தான் சமைச்சிட்டு இருந்திருப்பாங்க, மத்தவங்களுக்கு எங்கப்பா தெரியும்?
எனக்கும் தெரியும் மாமா. உங்களுக்கும் சமைக்க தெரியுமாங்க? ஆமா மாமா, ஏதோ பண்ணுவேன். சரியா போச்சு போங்க. திவ்யாக்கு உதவியா இருந்துக்கிடுவிய, தெரியாததை சொல்லி கொடுத்துக்கிடுவிய. ஆமா மாமா, ரெண்டு பாட்டிலையும் ஒரே கலர்ல பொடி இருக்குன்னு சொல்றாலே என்ன போதெல்லாம்? ஒண்ணு வத்த பொடி, ஒண்ணு சாம்பார் பொடி மாமா. ஓ அப்படியா? இவ்வளவு நேரம் கையில வச்சிருந்தது வத்த பொடி மாமா. சரி மருமோனே, வேற எழுதி ஒட்டிக்கனே.
சரிப்பா.
எல்லாரும் வந்துட்டாங்க, டீ கொடுக்கணும். சரி மருமோனே, நான் கொண்டு வர சொல்றேன். சரி மாமா.
தேவன் மகளே, தேவன் மகளே.
எல்லாரும் வந்திருக்காங்களாப்பா?
ஆமா திவ்யா.
அம்மா
அவ வரல திவ்யா.
சரிப்பா.
உன் துணியெல்லாம் கொண்டு வந்துட்டேன் சரியா?
சரிப்பா. காலேஜ் பேக்
அதையும் கொண்டு வந்துட்டேன், ஸ்கூட்டியும் கொண்டு வந்துட்டேன்.
அது எதுக்குப்பா எனக்கு?
ஓ, மருமகன் எங்க இருக்காவ? மருமகனோட பைக்ல போயிருவேன்னு சொல்லியோ?
நான் பஸ்ல போவேன்னு சொன்னேப்பா.
அப்படி இல்ல, நீ கஷ்டப்பட வேண்டாம். அதான் அப்பா நான் ஸ்கூட்டி கொண்டு வந்துட்டேன்.
அது எனக்கு வேண்டாப்பா, காவியாக்க இருக்கட்டும்.
காவியாக்கு நான் வேற வாங்கி கொடுத்துக்கிட்டேன். உனக்குன்னு வாங்கினது உனக்கு தான்.
சரிப்பா.
சரி, வந்தவங்களுக்கு டீ ஊத்தி கொடு, அப்பா நான் கொண்டு போறேன்.
இல்லப்பா, நான் கொண்டு வரேன். சக்தி அக்காவையும் கயலக்காவையும் வர சொல்லுங்க.
சரிம்மா.
சொல்லு திவ்யா. அக்கா டீயே வந்தவங்களுக்கு கொடுக்கணும். சரி ஊத்தி கொடு, நாங்க கொண்டு போறோம். சரிக்கா. நிறைய பேர் வந்திருக்காங்க, நீ இவ்வளவுதான் போட்டிருக்க? நிறைய பேர் வந்திருக்காங்களா? ஆமா திவ்யா, வேப்பங்குளமே வந்திருக்க. அதுல ரெண்டே ஆள் மட்டும் தான் மிஸ்ஸிங். உன் அம்மாவும் அக்காவும் மட்டும் தான் வரல, மத்த எல்லாருமே வந்திருக்காங்க திவ்யா. அதனால நீ இன்னும் டீ போடு திவ்யா. சரிக்கா.
பாலெல்லாம் இருக்கா? இல்ல அவங்கள வாங்கிட்டு வர சொல்லட்டுமா?
யாருக்கா? கௌதம் அண்ணனையா?
பாத்தியா கையிலே இவளுக்கு இருக்க குசும்ப?
அவங்கன்னு சொன்னீங்க, உங்களுக்கு அவங்க என்ன கௌதம் அண்ணன் தானே? அதான்க்கா சொன்னேன்.
எனக்கு அவங்க என்ன கௌதம் தான். அப்ப உனக்கு?
நான் டீ ஊத்தி தரேன்க்கா, நீங்க அதை கொண்டு போங்க.
எஸ்ஐ கிட்டே இருக்க நீ பாத்துக்கிட்டு ஒரு நாள்.
பாருங்கக்கா,
ஏன் டீ இன்னும் வரல? நான் அப்படியே வந்து சொல்லிட்டு போனேன். எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
கொண்டு வரோம்ப்பா. நீ ஏன் இவ்வளவு அவசரப்படுற?
வந்தவங்களை காக்க வைக்கிறது நல்லாவா இருக்கு? நான் ஊத்தி கொண்டு போட்டா?
நான் ஊத்தி கொடுத்துருந்தேன்க்கா, நீங்க கொண்டு போங்க.
என்னதான் உன் பொண்டாட்டி சொல்லிட்டாளா? போ கொண்டு வரோம்.
சீக்கிரம்.
எனக்கு சீக்கிரம் சொல்லாது வினோத், எனக்கு பிடிக்காது.
எப்படி சீக்கிரமா கொடுத்து விடுங்க.
கல்யாணி பையில பாத்தியா? எனக்கு இந்த சீக்கிரங்கிற வார்த்தையே பிடிக்காது. அடிக்கடி அதே சொல்றான்.
நான் இப்பவே ஊத்தி கொடுக்குறேன்க்கா, சீக்கிரமா கொண்டு போங்க.
சரிம்மா. ஆனா நீ பயப்படலாம் செய்யாத. இந்த கல்யாணி பைய ஒண்ணு பக்கத்துக்கு தான் அடிக்கடி உள்ள வரான். எங்களுக்கு என்ன எதுவும் தெரியாதா?
கவனம் ஃபுல்லா இங்கதான் இருக்கும் போல அவனுக்கு. நானும் பார்த்தோம்ல.
ஆமா கையிலே,
என் புருஷன் தான் இருக்கானே, அவன் எங்கேயோ இருக்கான், நான் எங்கேயோ இருக்கேன். கௌதமும் வினோத் கேட்டகிரி தான். என்ன செய்யந்த மல்லு கட்டிட்டு அவன் உட்காந்துருக்காங்க பாத்துக்க. வினோத்துக்கு உரிமை இருக்கு, அதனால அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போறான். அவங்களுக்கு உரிமை இல்லல்ல, அதான் அடக்கி வச்சிட்டு இருக்காங்க.
நான் தான் பார்த்தேன் கையிலே, ரொம்ப சேட்டை பண்றாங்க இன்னைக்கு.
இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டேல அதான் சேட்டை பண்றாங்க போல.
ரோஸ் கொடுத்தாங்கல்ல, வினோத் திவ்யாக்கு ரோஸ் கொடுக்கறதுக்காக மேல வந்தோம்னா அப்போதான்.
இது எப்போ? செத்தி என் புருஷன்கிட்ட பேச போன கேப்ல நீங்க ரோஸ் கொடுத்து வேலண்டைன்ஸ் டே கொண்டாடி இருக்கேனே.
கொடுக்கும்போது வேண்டாம்னு சொல்ல முடியும்?
சரி அதெல்லாம் இருக்கட்டும், வினோத் திவ்யாக்கு ரோஸ் தான் கொடுக்க வந்தா நீ எப்படி கண்டுபிடிச்ச?
நான் தான் பார்த்தேனே, அவன் பாக்கெட்ல ரோஸ் இருந்ததே.
பாத்துக்க, ரோஸ் எல்லாம் கொடுத்து ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க. திவ்யா நீ வாங்கினியா? இந்த டீயை கொண்டு போய் கொடுங்கக்கா. பாத்தியா அவ எஸ் ஆவறதே, கொண்டு போய் கொடுங்கக்கா சீக்கிரமா. சரிம்மா.